Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் வாட்ஸ்அப் சம்மந்தமான ஒரு ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெற்றோர்கள் வந்து உங்களோட பிள்ளைங்க வந்து எந்த நேரமும் வந்து மொபைலை யூஸ் பண்ணி கொண்டிருப்பாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் உங்களோட மொபைலில் பார்த்து கொள்ளலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்காக நீங்கள் எந்த ஒரு ஆப்பையுமே டெவலப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இவங்களும் வந்து எந்த நேரமும் மொபைலில் வந்து யூஸ் பண்ணி கொண்டிருப்பாங்க. அப்படி என்ன பார்க்குறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் உங்களோட மொபைலில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியசாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். எப்படி வாட்ஸ்அப் ட்ரிக்கை வந்து செய்கிறது, அதாவது மற்றவங்களோட வாட்ஸ்அப்பை வந்து உங்களோட மொபைலில் எப்படி பார்க்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்கள் மொபைலில் உள்ள கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் சர்ச் பாரில் வந்து வாட்ஸ்அப் வெப் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கொள்ளுங்க. சர்ச் பண்ணது நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி லோடாகி ஓப்பன் ஆகும். இதுவரைக்கும் ஃப்ரெண்ட் நீங்கள் வந்து மொபைல் டு மொபைல் வந்து லிங்க் டிவைஸை கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படியும் இல்லைன்னு சொன்னால் mobile to laptop, mobile to computer இந்த மாதிரி ஆப்ஷனில் வந்து நீங்கள் வந்து உங்கள் மொபைலை வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த ஆப்ஷன் செய்தவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். செய்யாதவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், இந்த பேஜ் வந்து இந்த மாதிரி லோடாகி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் ரெண்டு ஆப்ஷன்லேயும் வந்து அவங்களோட மொபைலை வந்து உங்களோட மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். இதில் பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் QR code இருக்கும். இந்த கியூஆரை வந்து நீங்கள் அவங்க மொபைலில் வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிவிட்டு 3 டாட் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் லிங்க் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்து இந்த கியூஆரை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணினாலே போதும், அவங்களோட வாட்ஸ்அப் அப்படி உங்களோட மொபைலுக்கு வந்துடும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ரெண்டாவது ஆப்ஷனை பார்த்தீங்கன்னு சொன்னால் லிங்க் வித் மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கீழே இருக்குது. அதை கிளிக் பண்ணி அவங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணாலே போதும், அவங்களோட வாட்ஸ்அப் வந்து உங்களோட வாட்ஸ்அப்போட வந்து கனெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் உங்களோட மொபைலில் அவங்களோட வாட்ஸ்அப்பை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்றத வந்து அவங்க கண்டுபிடிக்கவே முடியாது. அதாவது வாட்ஸ்அப்பில் வந்து டூ அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தால் ஒரு நேரம் உங்களோட மொபைல் அவங்க பார்க்குற நேரம் அந்த டூ ஆப்ஷன் கனெக்ஷனை வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த கூகுள் குரோமில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றத ஃபுல்லாகவே நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் பார்த்து கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோ தேவை அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி.